தமிழ் யூனியன் கிரிக்கெட் மற்றும் மெய்வல்லுனர் கழகம் நூற்றி இருபத்தைந்தாவது வருட பூர்த்தியை கொண்டாடுகிறது. நூற்றி இருபத்தைந்து வருட பூர்த்தி இலச்சனை மற்றும் வருடம் முழுவதும் கழகத்தால் முன்னெடுக்கப்படவுள்ள செயற்பாடுகள் பற்றிய அறிவிப்புகளை தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பு இன்றைய தினம் அதன் போஷகர் சந்திரா ஷப்டர் மற்றும் கழகத்தின் தலைவர் ரமேஷ் ஷப்டர் ஆகியோரின் தலைமையில் பி சரவணமுத்து மைதான கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
Is that the Oval, the name is very special. It's an international name. Now, I only want to mention the nineteen eighty-two international game that was played at the Oval, which was historic. Now, why was it played at the Oval? Because international communities in the cricketing world know the name of the Oval.
நமது பேட்ரன் உரையாற்றும் போது நமது கழகத்தின் தொன்மையையும் பாரம்பரியத்தையும் சரித்திரத்தையும் உங்களுக்கு எடுத்துரைத்திருக்கிறார். அது சிறு சில சிறு விஷயங்களை மாத்திரம் நான் தொட்டு போகலாம் என்று நினைக்கின்றேன். எமது டிப்யூட்டி பிரசிடென்ட் ராஜன் சரவணமுத்து, எமது தலைவர் ரமேஷ் சாப்டர் எல்லோருமே எமது பாரம்பரியத்தையும் சரித்திரத்தையும் உங்களுக்கு நினைவூட்டினார்கள்.
In the late eighteen nineties, a group of Tamils living in the Borella area got together to play cricket. They played mostly at Campbell Park, and gradually they grew into a proper club.
Third time Wesley Hall went up to his mark and started running in, and the batsman for the third time said, "Sir, side screen, sir." So the umpire didn't know what to do. He came to the batsman and said, this was in India, so he said, "Tell me, where do you want the side screen?"
இலங்கையின் பழமையான பெருமைக்குரிய விளையாட்டுக் கழகங்களில் ஒன்றான தமிழ் யூனியன் கிரிக்கெட் மற்றும் மெய் வல்லுநர் கழகம் இவ்வருடம் தனது நூற்றி இருபத்தைந்தாவது வருட பூர்த்தியை கொண்டாடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது டிசம்பர் மாதம் இரண்டாம் திகதி ஸ்தாபிக்கப்பட்ட இக்கழகம் தமது நூற்றி இருபத்தைந்தாவது வருட பூர்த்தியை முன்னிட்டே இந்த விசேட ஊடகவியலாளர் சந்திப்பை கழகத்தினர் ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்வில் கழகத்தின் முன்னாள் தலைவர் ஏ கந்தசாமி, போஷகர் சந்திரா ஷப்டர், உறுப்பினர் டாக்டர் ராஜா சரவணமுத்து, செயலாளர் அனீஸ் பாத்தலிங்கம் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இவ்வூடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த கழகத் தலைவர் ரமேஷ் ஷப்டர், இலங்கை cricket வரலாற்றில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கழகம் உலகளாவிய ரீதியில் தேசத்தின் cricket பயணத்தில் ஆழமான பங்களிப்பை வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நிறுவப்பட்ட பி சரவணமுத்து மைதானம் இலங்கையில் முதலாவது சகல வசதிகளையும் கொண்ட மைதானமாக திகழ்கிறது. குறிப்பாக இலங்கையின் முதலாவது டெஸ்ட் cricket போட்டி இங்கிலாந்துக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் பி சரவணமுத்து மைதானத்தில் நடைபெற்றது. ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு அப்பால் cricket ஜம்பவான் என பெயர் பெற்ற சர் டொனால்ட் பிரெட்மன் விளையாடிய ஒரே மைதானமாக இந்த சரவணமுத்து மைதானம் அமைந்துள்ளது. இலங்கையில் முதலாவது டெஸ்ட் வெற்றியை பதிவு செய்த மைதானமாகவும் இது அமைந்துள்ளது. இதன் வரலாற்றில் பரந்தளவு பின் புலங்களை சேர்ந்தவர்களிலிருந்து cricket திறமைசாலிகளை கட்டியெழுப்புவதில் தமிழ் யூனியன் முக்கிய பங்காற்றியுள்ளது. இந்த கழகத்தின் புகழ்பெற்ற தூதுவராக நூற்றி முப்பத்தி மூன்று டெஸ்ட் போட்டிகளில் எண்ணூற்றி எண்பது விக்கெட்டுகளை பதிவு செய்து சர்வதேச cricket அரங்கில் முன்னணி விக்கெட்டுகளை கைப்பற்றிய வீரராக திகழும் சுழற்பந்து வீச்சாளர் முத்தையா முரளிதரன் திகழ்கின்றார். இலங்கையின் சிறந்த துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவராக அறியப்படும் எம் சதாசிவம் இந்த கழகத்தினால் உருவாக்கப்பட்டவர். இவர் சிலோன் குழுவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் விளையாடினார். இந்தியாவுக்கு எதிராக நூற்றி பதினொரு ஓட்டங்களை குவித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இவர் ஆஸ்திரேலியாவின் டொன் பிரட்மன் தலைமையிலான அணிக்கு எதிராக இலங்கை அணிக்கு தலைமை வகித்திருந்தார். நம் நாட்டினுள் இவர் சிறந்த விளையாட்டு வீரராகவும் நூறு ஓட்டங்களை குறிக்கும் இறுதி சதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் பதிவாகியிருந்தது. colombo இல் என்சிசி cricket கழக மைதானத்தில் அரசாங்க சேவைகள் அணிக்கு எதிரான டெஸ்ட் அணி சார்பாக ஆட்டமிழக்காமல் இருநூற்றி ஆறு ஓட்டங்களை குவித்திருந்தார். தமிழ் யூனியன் கழகத்தின் விளையாட்டு சிறப்புகள் cricket விளையாட்டுக்கு அப்பாலானது. ஹொக்கி விளையாட்டிலும் இந்த கழகம் நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது. இலங்கையின் சிறந்த ஹொக்கி வீரராக அறியப்படும் மயில் வாகனத்தை தயார்படுத்தியது இந்த கழகமே. cricket டுக்கும் அப்பால் தமிழ் யூனியனில் பரந்தளவில் விளையாட்டு வசதிகள் வழங்கப்படுகின்றன. அவற்றில் நீச்சல், ஸ்குவாஷ், டென்னிஸ் மற்றும் சகல வசதிகளையும் கொண்ட ஜிம்னாசியம் ஆகியவையும் அடங்கியுள்ளன.
மேலும் பெண்கள் cricket அணிக்கு அவசியமான பயிற்சி மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளும் வழங்கப்படுகின்றது. அத்தோடு இங்கு விடுதியில் தங்கி நின்று cricket பயிற்சி பெறுவதற்கும் வசதிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. கடந்த காலங்களில் ஆர் பிரேமதாசா மைதானம், காலி, தம்புள்ள, கண்டி, பல்லேகல ஆகிய மைதானங்களில் சர்வதேச cricket போட்டிகள் நடைபெறுகின்றன. அரசாங்கம் பழமை வாய்ந்த எமது மைதானத்தை கைவிட்டு விட்டது. இருந்த போதும் நாங்கள் எமது மைதானத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்துச் செல்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இம்மைதானம் பாதிக்கப்பட்டது. மேலும் அருகிலுள்ள வனாத்தமுல்ல பகுதியில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கின் காரணமாக மக்கள் இங்கு ஒரு பகுதியில் தஞ்சம் புகுவார்கள். அத்துடன் கடந்த கோவிட் காலத்தில் காவல் படையினர் இங்கு தரித்து நின்றார்கள். தற்பொழுது நாளாந்தம் பல்வேறு விளையாட்டுகளுக்கு இந்த மைதானம் ஒதுக்கப்பட்டு வருகின்றது. வெள்ளத்தடுப்பு புனர் நிர்மாணத்துக்காக முப்பத்தைந்து மில்லியன் ரூபாய் செலவில் கட்டிட நிர்மாண பணிகள் நடைபெற்றுள்ளன. கடந்த காலங்களில் எமது தமிழ் கழகத்தில் விளையாடிய பல்வேறு சாதனை வீரர்கள் உள்ளனர். மேலும் இந்த மைதானத்தில் பல சாதனைகளும் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டி டுவெண்டி ஒருநாள் போட்டிகள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளுக்கு ஏற்றவாறு இம்மைதானம் ஓவல் வடிவில் அழகுபடுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி இந்த மைதானத்தின் வரலாற்று பதிவுகள் புத்தக வடிவில் வெளியிடப்படவுள்ளதுடன் நூற்றி இருபத்தைந்தாவது வருடத்தை குறிக்கும் நிகழ்வுகள் தொடர்ச்சியாக இவ்வாண்டு முழுவதும் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் நூற்றி இருபத்தைந்தாவது வருட சிறந்த இந்த வரலாற்று நிகழ்வை பெருமைப்படுத்தும் முகமாக cricket ஜம்பவான் சர் டான் பிரெட்மனால் கையொப்பமிடப்பட்ட மிக பழமை வாய்ந்த cricket துடுப்பாட்ட மட்டை ஒன்றை தமிழ் யூனியன் விளையாட்டுக் கழக தலைவரால் அதன் போஷகரான சந்திரா ஷப்டருக்கு வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.